Welcome to Raji vlogs. இன்றைக்கி நாம் மீன் குழம்பும் சிக்கன் தொக்கும் பார்க்க போகிறோங்க. எல்லாம் செய்கிறது தான், இருந்தாலும் நம்ம செய்வோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க, நாம் ஒரு மெத்தடில் செய்வோம். புதுசாக கற்றுக்குறோங்க, கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி நாம் என்ன, நம்ம வீட்டில் அயில மீன், இதை காணாங்கத்தை மீன் கூட சொல்லுவாங்க. பார்க்கலாம். இப்போ மீன்பிடி தடை காலம் வேறு. இந்த காணாங்கத்தை க்ளீன் பண்ணுறது சுலபந்தாங்க. மோஸ்ட்லி இப்போ காலத்தில் இந்த பீரியடில் கொஞ்சம் ஐஸாக தான் கிடைக்கும். இதில் வந்து முள்ளெல்லாம் நிறைய இருக்கவே இருக்காது. நல்ல குழந்தைங்களுக்கும் நல்லாவே கொடுக்கலாம். இதில் வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம மத்தி மீன் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இதுக்கும் இருக்குது. குழம்புல போடுறதை விட வறுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நான் குழம்பு தான் வைக்க போகிறேன். ரெண்டாக போட்டுடுவோம் போட்டுடுவோம் அதை குழம்பு வைக்கிறதால இன்னும் நல்லது தான். குழம்புல போட்டால் சனா நல்லாயிருக்கும். அஞ்சு மீன் தான் கட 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 கடன்னு ஆகிடும். கைக்கும் முள்ளெல்லாம் குத்தவே குத்தாது. இந்த மீன் ரொம்ப வாட்டமாகவே இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த மீனை வறுக்கும்போது அந்த மீன் மேலே கத்தி போட்டு கூறு கிராஸாக போட்டோம்னா காரெல்லாம் நல்லா இறங்கும். ஆயிடுச்சு கடைசி மீன். கொஞ்சம் ஐஸு தான், நல்லா குடலெல்லாம் வெளியே வந்துருக்குது. என்ன பண்ணுறது, இப்படி தான் இருக்குது. மீன் குழம்புன்னா ஆசையாக இருக்குது. அதனால் இந்த அஞ்சு மீன் போதும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம்.